பண்ருட்டி மக்களுக்கு புதிய ட்ரெயின் சர்வீஸ் கிடச்சிருச்சு. அட ஆமாம் மக்களே, அது என்ன ட்ரெயின் கேட்டிங்கன்னா, மன்னார்குடி திருப்பதி இடையே இரு மார்க்கத்திலும் வாரத்தில் மூன்று நாட்களுக்கு இயங்கக்கூடிய பாமணி விரைவு ரயிலுக்கு பண்ருட்டி ரயில் நிலையத்தில் நிறுத்தம் வழங்கி தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. அதன்படி train number one seven four zero eight Mannargudi Tirupati Bhamini express வாரத்தில் திங்கள், புதன், வெள்ளி ஆகிய கிழமைகளில் மன்னார்குடியில் காலை ஐந்து பத்து மணிக்கு புறப்படும் ரயிலானது பண்ருட்டி ரயில் நிலையத்தில் காலை எட்டு இருபத்தி ஒன்பது மணிக்கு வந்து ஒரு நிமிடம் நின்று காலை எட்டு முப்பது மணிக்கு பண்ருட்டியிலிருந்து புறப்பட்டு தொடர்ச்சியாக அன்றைய தினங்களிலே மாலை மூன்று இருபத்தி எட்டு மணிக்கு திருப்பதியை சென்று சேரும். மன்னார்குடி திருப்பதி பாமணி விரைவு ரயிலானது நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை முதல் பண்ருட்டி ரயில் நிலையத்தில் நின்று செல்லும். மறுமார்க்கத்தில் train number one seven four zero seven Tirupati Mannargudi Bhamini express வாரத்தில் ஞாயிறு, செவ்வாய், வியாழன் ஆகிய கிழமைகளில் திருப்பதியில் காலை பதினொன்று ஐம்பத்தைந்து மணிக்கு புறப்படும் ரயிலானது பண்ருட்டி ரயில் நிலையத்திற்கு மாலை ஐந்து முப்பத்தி ஒன்று மணிக்கு வந்து ஒரு நிமிடம் நின்று மாலை ஐந்து முப்பத்தி இரண்டு மணிக்கு புறப்பட்டு தொடர்ச்சியாக அன்றைய தினங்களில் இரவு பத்து இருபது மணிக்கு மன்னார்குடியை வந்தடையும். திருப்பதி மன்னார்குடி பாமணி விரைவு ரயிலானது பண்ருட்டி ரயில் நிலையத்தில் நவம்பர் முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை முதல் நின்று செல்லும். இந்த ரயில் நிறுத்தமானது சோதனை அடிப்படையிலே வழங்கப்பட்டுள்ளது. எனவே பொதுமக்கள் இந்த ரயிலை அதிக அளவில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருந்ததுன்னா லைக், ஷேர், கமெண்ட் அண்ட் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.